ibps இந்திய பொதுத்துறை வங்கிகளுக்கு ஆள் சேர்ப்பு செய்வதற்கான வங்கித் தேர்வுகளை நடத்தும் அமைப்பாகும். இதில் எழுத்தர் தேர்வானது முதல் நிலை 100 மதிப்பெண்கள், மெயின் தேர்வு 200 மதிப்பெண்கள் முறையில் நடத்தப்படுகிறது. பட்டப்படிப்பு முடிந்த 20 முதல் 28 வரை வயதுக்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். தொழில்நுட்பம் அல்லாத பிரிவுகளுக்கான ரயில்வே ஆள் சேர்ப்பு தேர்வு 4 நிலைகளை கொண்டுள்ளது. கணித திறன், பொது நுண்ணறிவு மற்றும் பொது விழிப்புணர்வு அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்படும். 12ஆம் வகுப்பு முடித்தவர்கள் 18 முதல் 33 வயதுக்குள் இருந்தால் விண்ணப்பிக்கலாம். உதவியாளர், ட்ராக் மெயின்டெய்னர் கிரேடு IV, pointsman உள்ளிட்ட பணியிடங்களுக்கு ரயில்வேயில் இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. 18 முதல் 33 வயதுள்ளவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் இந்த தேர்வை எழுதலாம். எழுத்தர்கள், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்கள், தபால் உதவியாளர்கள் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு நடத்தப்படும் தேர்வாகும். மூன்று நிலைகளை கொண்ட இதனை 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 18 முதல் 27 வயதுக்குட்பட்டவர்கள் எழுதலாம். SSC தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த தேர்வை எழுத முடியும். பொது ஆங்கிலம், எண் திறன், பொது நுண்ணறிவு மற்றும் விழிப்புணர்வு ஆகிய பிரிவுகளில் கேள்வி கேட்கப்படும். 18 முதல் 25 வயது கொண்டவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர் இந்த தேர்வை எழுதலாம். இந்த தேர்வானது மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தால் நடத்தப்படுகிறது. ஆசிரியர்களுக்கான இந்த தேர்வை BEd படிப்புடன் பட்டப்படிப்பில் 50 விழுக்காடு மதிப்பெண் பெற்றவர்கள் எழுதலாம். எளிதாக அரசு தேர்வுகளில் வெற்றி பெற நினைப்பவர்கள் IDBI வங்கியில் உதவி மேலாளர் பணியிடத்துக்கான தேர்வை எழுதலாம். பட்டப்படிப்பு முடித்த 20 முதல் 25 வயதுடையவர்கள் இந்த தேர்வை எழுதலாம். பல்வேறு துறைகளில் உள்ள ஜூனியர் இன்ஜினியர் பதவிகளுக்கும் ஒப்பந்த பதவிகளுக்கும் இந்த தேர்வு நடைபெறுகிறது. BTech முடித்த 32 வயதுக்குட்பட்டவர்கள் இந்த தேர்வை எழுதலாம். தேர்வு முறை வேண்டுமானாலும் சில தேர்வுகளில் எளிதாக இருக்கலாமே தவிர, எந்த தேர்வாக இருந்தாலும் அதற்கு தேவையான பயிற்சியும் முயற்சியும் மிக மிக அவசியம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.